Sai Ram. ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram, நீங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லது செஞ்சுருப்பீங்க, கெட்டதும் செஞ்சுருப்பீங்க. நல்லது செஞ்சதுக்கு எல்லாம் யார்கிட்டையாவது எதையாவது எதிர்பார்த்தீங்களா? நம்மளுக்கு இவங்களுக்கு நல்லது செஞ்சால் இது நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஏதாவது எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருந்துச்சா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலைகளில் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா போனதெல்லாம் போகட்டும். இனிமேல் நீங்கள் எதையுமே எதிர்பார்க்காம செஞ்சு பழகுங்க. அதுதான் உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க உங்களை வந்து ஒரு முக்கியமான கஷ்டத்துலேருந்து பாதுகாத்து தப்பிச்சுக்க ஒரு வழிவகையை காட்டக்கூடிய ஒரு புண்ணியமாக உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? எதையுமே எதிர்பார்க்காம செஞ்சு பழகணும். இவங்களுக்கு இது செய்கிறனால நம்மளுக்கு இது கிடைக்கும், இதுக்கு அது செய்கிறனால நம்மளுக்கு இது கிடைக்கும். நானே ஒரு காலகட்டத்தில் அப்படி தான் இருந்தேன். ஆனால் இப்போல்லாம் எதையும் யார்கிட்டையும் எதிர்பார்க்கறதில்ல. எதிர்பார்ப்பு இருந்தால் தானே ஒன்று வச்சுக்கிட்டு இருந்தால் தான் அது வந்து கிடச்சிச்சின்னா நம்ம சந்தோஷப்படுவோம், இல்லைன்னா நம்ம கஷ்டப்படுவோம். அதனால நம்ம வந்து எதிர்பார்ப்புன்றதே எதுவுமே இல்லாமல் இருந்து பழகிக்கணும். சரிங்களா? சரி, நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு யாராவது ஏதாவது செஞ்சுருந்தாங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் என்றைக்காவது thanks சொல்லியிருக்கீங்களா? Thanks சொல்ல பழகிக்கோங்க. வாழ்க்கையில் வந்து அதிகமாக நன்றிகள் சொல்ல சொல்ல தான் நம்மளுக்கு எல்லா வழிவகைகளும் கிடைச்சிக்கொண்டே இருக்கும். இது எல்லாமே கொடுத்தது இன்றைக்கி நம்மளுக்கு நாளை கொடுத்தது எல்லாமே கடவுள் தானே, அவருக்கு நன்றியை சொல்லிக்கணும். சரி, நம்ம இன்றைக்கி ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம பார்ப்போம். என்னென்னா, நம்ம வந்து சாரி சொல்லி பழகுவோம். சாரி சொல்கிறோமா யார்கிட்டயாவது? நம்மளோட கௌரவத்தை விட்டு சாரி யாருக்குமே சொல்கிறதில்ல. இவங்கிட்ட போய் எதுக்கு நம்ம மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி நினைப்போம். நம்ம வந்து யார்கிட்டயாவது சாரி சொல்லியிருக்கோமா? நம்மளுக்கு ரொம்ப கௌரவ குறைச்சல், ஈகோ இந்த மாதிரிலாம் இருக்குது. ஏன் சாரி சொல்லாமல் இருக்கோம்? நிறைய சந்தர்ப்பங்களில் நம்ம நிறைய தப்பு பண்ணியிருப்போம், தெரிஞ்சு பண்ணியிருப்போம், தெரியாமல் பண்ணியிருப்போம். நீங்கள் ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை பண்ணுறீங்களா எனக்கு தெரியாது. ஆனால் எப்பப்பெல்லாம் யார் யாருக்கு தீங்கு செஞ்சுருப்போன்னு உங்களுக்கு ஒரு மனசாட்சி உறுத்தும். ஏன்னா நம்ம எல்லாரும் தப்பு செய்யாத மனுஷங்களே என்றைக்குமே யாருமே இருக்க முடியாது. தப்பை தொடர்ச்சியாக தான் பண்ணக்கூடாதே ஒழிய தப்பை திருத்திக்கிற வழியை நாம் தெரிஞ்சுக்கிட்டோன்னா மறுபடியும் அந்த தப்பை செய்யாமல் இருந்துக்கலாம். அதனால தான் சொல்கிறேன், எந்த தப்பு செஞ்சுருக்கோமோ சின்ன வயசில் செஞ்சுருந்தா மனசார மன்னிப்பு கேட்டுக்கோங்க. அவங்கள எப்பப்பெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ, யார் யார்கிட்ட எல்லாம் நம்மளோட மனசை விட்டு வெளியில் மன்னிப்பு கேட்க முடியாத அந்த சூழ்நிலைகள் இருக்கும்போது நீங்கள் யார் யாரை மனசுக்குள்ளே நினைக்கிறீங்களோ அப்போ அவங்கக்கிட்ட Iam sorry, I am சாரின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த சாரி அவங்க போய் அவங்கக்கிட்ட போகும். அப்போ அவங்க அதை மன்னிச்சிடுவாங்க. நீங்கள் சின்ன வயசில் எத்தனையோ பேர்த்துக்கு தெரிஞ்சு செஞ்சுருக்கலாம், தெரியாமல் செஞ்சுருக்கலாம்.
அதுக்கு நம்ம செஞ்சதுக்கு அப்புறமா வந்து ஐயோ இவங்களுக்கு இப்படி செஞ்சிட்டோமே அப்படின்றவங்க கூட நம்மளுக்கு நினச்சிருக்கலாம். அந்த டைம்ல எல்லாம் வந்து இப்போ நீங்கள் மன்னிப்பு கேட்க பழகிக்கோங்க, சரிங்களா? நம்ம அதை மறந்தும் இருப்போம் சில டைமு. இந்த ஒரு செகண்டில் இந்த ஆடியோ கேட்கும்போது உங்களுக்கு சில ஞாபகங்கள்லாம் வரலாம். நான் இப்படி தான் சின்ன வயசில் டியூஷன் படிச்சுட்டு இருந்தேன், டியூஷன் எடுத்துகிட்டு இருந்தேன் +2 முடித்தோடனே. அப்போ ஒரு பையன், அவனுக்கு எத்தனை நான் அதிகமாக கோவமே பட மாட்டேன். அவங்ககிட்ட எழுது எழுதுன்னு எழுதி நோட்டில் இம்போசிஷனாக எழுதி எழுதி எழுத வச்சாலும் அவனுக்கு மண்டையில் ஏறவே இல்லை. அமைதியாக சொல்லி பார்த்தேன், அன்பாக சொல்லி பார்த்தேன், அப்புறம் வீட்டில் சொல்லிடுவேன் மிரட்டி பார்த்தேன். ஒரு கட்டத்தில் வந்து அந்த ஸ்டேஜில் அந்த வயசில் வந்து சரியான டென்ஷன் ஆயிடுச்சு. எங்கள் அத்தை அப்போ ஒரு மண் வளையல் வந்து ஒரு கையில் மட்டும் சூப்பராக போடுற மாதிரி ஒரு வளையல் பெருசாக நல்லா மொந்தமாக இருக்கும். அது மண்ணில் செஞ்சுருப்பாங்க போல இருக்கு. அதுக்கு தீபாவளிக்காக எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. அந்த ஒரு கையில் அந்த ஒரு ஒத்த வளையல் மட்டும் போட்டிருந்தேன். சரியான கடுப்பாகி அந்த வளையலை தூக்கி அவன் மண்டையில் நங்குன்னு ஒன்று கொட்டு வச்சேன்னா, எங்கள் அம்மா வந்து திட்டினாங்க, அடியே இப்படி ஊரார் வீட்டு பையனை போய் இப்படி கொட்டு வைக்கிறியேடி, உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னாங்க. போம்மா, அவனுக்கு எத்தனை தடவைமா சொல்கிறது, ஏறவே மாட்டேங்குது மண்டையில் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வயசில் வந்து அவனோட கெப்பாசிட்டி அதுதான் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணலை. இப்போ இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கெல்லாம் சரியான அறிவு, அந்த காலத்தில் அந்த அறிவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ வந்து என்னடா இது, படிக்க மாட்டேறானே படிக்க மாட்டேறானே, ஏன் படிக்க மாட்டேன்றான்ற ஆதங்கம் தான் அதிகமாக இருந்ததே ஒழிய அவனுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த திறன் பத்தாது அப்படின்றது கூட எனக்கு அந்த இதில் உணரலை. நான் அதை பற்றி யோசிக்கவும் இல்லை. இப்போ நினச்சி ஃபீல் பண்ணேன். அப்போது ஒரு நாள் எங்கள் அம்மா அப்பா தம்பியெல்லாம் இறந்தப்போ எதேச்சியாக என் தம்பியோட ஃபோனில் வந்து அவனோட நம்பர் இருந்தது. ஏன்னா அவங்களாம் வீட்டுக்கு பக்கத்தில் பக்கத்தில் இருக்காங்க. அப்போ அவனுக்கு கால் பண்ணேன். இது நடந்து 2-3 வருஷம் ஆயிடுச்சு. அவனுக்கு கால் பண்ணிவிட்டு, தம்பி நல்லா இருக்கியா இல்லை எதுன்னு கேட்டேன். அவனும் கல்யாணம் ஆகிட்டு ஏதோ ஒரு பக்கம் வேலைக்காக போயிட்டுருக்கான். அவன்கிட்ட வந்து மனசார மன்னிப்பு கேட்டேன். இதில் ஈகோ என்னங்க இருக்குது, நம்ம தெரிஞ்சு தம்பி நான் உன்னை நிறையா கொட்டியிருக்கேன்டா, ஒரு நாள் கோவத்தில் வந்து வளையல கழட்டி நங்குன்னு வேற கொட்டி வச்சிட்டேன்டா அப்படின்னு. அதனால ஒன்றும் இல்லைக்கா, எனக்கு அதெல்லாம் மறந்து போயிடுச்சு அப்படின்னு சொன்னான். எனக்கு கொஞ்சம் மனசு உறுத்தி இருந்துச்சு. அப்போ அதை செஞ்சிருக்க கூடாதோ அப்படின்னு. தெரிஞ்சும் தெரியாமையும் நான் ஒரு 2-3 தப்பு செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி தான் அடிச்சிருக்கேன். அதுக்கெல்லாம் வந்து அவங்கக்கிட்ட வந்து மனசுக்குள்ளார வந்து மன்னிப்பு கேட்டுப்பேன். ஏன்னா அவங்கக்கிட்ட டைரெக்டாக கேட்க முடியாது, அவங்கக்கிட்ட நம்பர் இல்லை, அவங்க கொஞ்சம் தொலைவில் இருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா அவங்க ஞாபகம் என்னைக்காச்சும் சின்ன வயசு ஞாபகங்கள்லாம் வரும்போது அவங்கக்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டிருக்கேன். இந்த விளையாடும் போது அடிச்சுக்கிட்டது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து சரி நம்ம என்ன இப்படி இருந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி. அது மாதிரி நான் மட்டும் இல்லை, எல்லாருமே அந்த மாதிரி தான் இருந்திருப்போம். நம்ம அம்மா கிட்ட கூட நம்ம நிறையா டைம் கோச்சிருக்கோம்ல. நம்ம அவங்ககிட்ட வந்து சாரி கேட்கறதுக்கு நம்மளுக்கு மனசு வர்றது இல்லை, நம்ம அம்மா தானன்றது திமிரு ஜாஸ்தி ஆயிடுது.
ஆனால் நான் ஒரு பக்கம் வந்து பஸ்ஸில் போயிட்டுருக்கேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு சரியான இதாக அவங்க அம்மாவை அப்படி எகத்தாளமாக பேசுது. நீ எல்லாம் அப்படி போயிருக்கலாம்ல, நீ என்னத்துக்கு வந்து தொலைஞ்ச, நீ ஏன் ஊன பேச்சை கேட்டு தானே இந்த வண்டியில் நான் ஏறினேன், நீ போய் தொலை, அது இது பேசுது. கேட்டால் பார்த்தா மாடர்னாக சூப்பராக ட்ரெஸ் பண்ணியிருக்கு. அவங்க அம்மாவும் நல்லா இருக்காங்க. அந்த பொண்ணு கேட்காத பேச்சை கேட்டுட்டு அமைதியாக பொட்டாட்ட போகிறாங்க. எனக்கு இழுத்து வச்சு 4 ஆறு அரையலாமான்னு தோணுச்சு. அப்படி ஒரு ஒரு கேவலமான வார்த்தைகள்னால அவங்க அம்மாவை காயப்படுத்துகிறாங்க. என்ன ஒரு இது, எல்லாரும் பஸ்ஸில் இருப்பாங்கன்ற எண்ணம் கூட இல்லாமல் தான் பெத்த தாயை போய் யாராவது இந்த மாதிரி பேசுவாங்களா? அப்படி வந்து இந்த காலத்தில் வந்து பொம்பளை பிள்ளைங்களாகட்டும் ஆம்பளை பையங்களாகட்டும் அந்த மாதிரி வளர்ந்துட்டாங்க. மற்றவங்க மனநிலையே என்னன்னு புரிஞ்சுக்க தெரியாத அறிவு ஜீவிகளாக இருக்கிறாங்க. நம்ம வந்து கொஞ்சம் அவங்கள வந்து ஓரளவுக்கு நம்ம சொல்லி சொல்லி தான் வளர்த்தணும். நம்ம சொல்கிற அவங்க பிடிவாதம் பிடிக்கிறாங்க அது இதுன்றனால நம்ம வளர்க்குற முறையை தவற விட்டுறக்கூடாது. பின்னாடி அதுவே நம்மளுக்கு ஆபத்தாக வந்து சேரும். நம்ம எத்தனை செஞ்சாலும் நம்ம மாற்ற முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளி விடப்படுவோம். சரி, நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி, இது நாள் வரைக்கும் யார்கிட்ட மன்னிப்பு கேட்காட்டி இருந்தாலும் சரி, இனிமேலாவது எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேளுங்க. மனசார மன்னிப்பு கேளுங்க. எந்த தப்பை எப்போ செய்கிறீங்களோ அந்த செகண்டில் ஆன் the ஸ்பாட்டில் மன்னிப்பு கேளுங்க. உங்களுக்கு கடவுள் எல்லா சகல சௌபாக்கியத்தையும் கொடுப்பாரு. அதில் எந்த வித ஒரு டவுட்டுமே இல்லை. இந்த ஒரு அற்புதமான நாளில் உங்களுக்கு சாயப்பா வந்து ஒரு சூப்பரான மெசேஜ் கொடுக்குறாரு. என்னென்னா, தினம் தினம் எனக்கு ஏன் இப்படி இக்கட்டான சூழ்நிலை, தினசரி தேவைகளை கூட பூர்த்தி செய்ய கடினமான நிலையில் உள்ளேனே என்ற உன் குரல் கேட்கிறது. உன் நிலைமை எப்படி அறியாமல் இருப்பேன்? எப்படி இயற்கையின் பருவநிலை மாற்றம் எப்படி 4 விதமாக இருக்கிறதோ அதே போலவே மனிதனின் வாழ்க்கையும் ஏற்றம், நடுநிலை, இரக்கம் என இழந்து நிற்கும் காலம் என 4 நிலைகளையும் மனிதன் தன் வாழ்நாளில் கடந்தே ஆக வேண்டும். இதைத்தான் நம் முன்னோர்கள் இயற்கைத்தான் வாழ்க்கை, இயற்கையால் விதிக்கப்பட்ட எல்லா சூழ்நிலைகளும் மனித வாழ்க்கைக்கு பொருந்தும். அதனால் மனிதனின் வாழ்வு இயற்கையை சார்ந்ததுதான். அதன் சக்கரத்திலேதான் சிறுகோளாய் பயணிக்கின்றோம். வாழ்க்கை என்பது இயற்கையான வட்டம். அதன் வடிவில் எந்த மாற்றமும் இருக்காது. நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைகள் அதற்கு எல்லோரும் ஒன்றுதான். யாரிடமும் அதற்கு பேதம் கிடையாது. இந்த சூழ்நிலையை தனக்கான பாடமாய் எடுத்து எல்லா சூழல்களுக்கும் பழகிக்கொள்ள வேண்டும். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் அப்படின்னாரு. உன்னை ஏளனமாய் பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கப் போகிறாய். உன்னை தாங்கும் கம்பாக நான், என் உயிராய் நீ என்றும் என்னிடத்தில் இந்த துவாரகமாயி தாயின் பிள்ளையாய் வாழ்வாய். என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதங்களும் அன்பும் எப்போதும் உனக்கு உண்டு அப்படின்னு சாயப்பா சொல்லியிருக்காரு.
அதனால் நம்மளுக்கு வந்து நம்ம என்றைக்கும் நல்லா தான் இருப்போம். நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கொஞ்சம் சிரத்தை எடுத்து செஞ்சுக்கிட்டு வந்தோம்னா அவரோட ஆற்றலும் பரிபூர்ண ஆசீர்வாதத்தினாலையும் நம்மளுக்கு வரக்கூடிய தடங்கள் எல்லாம் போய் நாமளும் 4 பேர் மாதிரி ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான அனைத்து பேர்களையும் நமக்கு பெற்று நாமளும் சீரும் சிறப்புமா வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.